என்ன சார், உங்க துறையில கவன ஈர்ப்பு போராட்டம், பெருந்திரள் முறையீடுன்னு நியூஸ் வருதே? அதுவா?
உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் 2.0ன்னு ஒரு திட்டம் நம்ம வேளாண் துறையில கொண்டு வரப்பட்டுள்ளது. அது வேண்டான்னு சொல்லதான். என்னன்னு தெளிவா சொல்றேன், கேளுங்க.
ஐயா, நான் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துல தோட்டக்கலையில பட்டய படிப்பு முடிச்சவன். இதே கல்வி தகுதியில தான் டிஎன்பிஎஸ்சி மூலமா தேர்வு எழுதி உதவி தோட்டக்கலை அலுவலரா பணியாற்றுறேன். இதே போல் வேளாண்மை துறையில வேளாண்மை படிச்சவங்க மட்டும் உதவி வேளாண்மை அலுவலர்களாக பணியில உள்ளனர். இரண்டு துறைக்கும் தனித்தனி பாடத்திட்டம் இருக்கு.
அதனால்தான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இரண்டு பட்டய படிப்பிற்கும் தனித்தனியா தேர்வு நடத்தி தேர்வு செய்கின்றது.
இதில் நாங்க தோட்டக்கலை பயிர்கள் மட்டும்தான் படிச்சோம். வேளாண் பயிருக்கும் சேர்த்து இப்போ ரெண்டு அலுவலர்களையும் ஒரே வேலை செய்ய சொல்றாங்க. இதை கேட்டா 15 நாள்ல வேளாண் பயிர் எப்படி சாகுபடி செய்யணும்னு பயிற்சி கொடுப்போம்னு சொல்றாங்க. 4 அல்லது 2 வருடம் படிச்சதை எப்படி 15 நாள்ல சொல்லிக் கொடுப்பார்கள்?
ஓ,
இந்தியாவிலேயே தலை சிறந்த பல்கலைக்கழகத்துல ஒன்றான நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல தோட்டக்கலையின் தனித்துவத்தை உணர்ந்து தோட்டக்கலைக்கு தனி அரசு கல்லூரிகளே இருக்கு. இப்படி இருக்கையெல்லாம் 15 நாள்ல கற்றுக் கொடுப்போம்னு சொன்னா நமது பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்டத்தை நாமே தரத்தை குறைச்சு சொல்ற மாதிரி இல்லையா?
ஓ, இந்த உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் 2.0ல இவ்வளவு விஷயம் இருக்கா? போற போக்க பார்த்தா ஆபீஸ்ல இருக்க கிளர்க்கு, வாட்ச்மேன் எல்லாருக்கும் 15 நாள் பயிற்சி கொடுத்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் அனுப்புவாங்க போல.
இன்னும் நிறைய குளறுபடிகள் இருக்கு ஐயா. பிசிஎஸ் சர்வே எடுக்கணும், போயிட்டு இன்னொரு நாள் வரேன்.